நேரா உட்கார்ந்துருக்காரு அவர் முத்துராமன். அவர் ராஜானா ராஜா, அந்த லட்சணம் அப்படியே உட்கார்ந்துருப்பாரு. இந்த பக்கம் தர்மியை கூட்டி கொண்டு அந்த விடுவாரு பாருங்க, அவர் ஒரு சுத்து சுத்திட்டு அப்பவே சிரிச்சிருவோம்.
சுத்தி சுத்தி.
அந்த அந்த ஃப்ளோர்ல எல்லாம் நம்ம தும்ம கூட முடியாது. சைலன்ஸ் அப்படின்னாங்கன்னா அவ்வளவுதான், எல்லா சப்த இதுவும் அடங்குன மாதிரி உட்கார்ந்துருப்போம். பார்க்க பிரமிப்பா இருந்தது, அருமையா இருந்தது. போக ஒரு கட்டோ அவங்க பாட்டுக்கு இவர் பேச அவங்க பேச இவர் பேச அவங்க பேச அருமையா இருந்தது. அதுக்கேற்ற வரவேற்பும் இருந்தது சினிமாலையும்.
அப்பா! அது நீங்க சொன்ன மாரி இப்ப அந்த தருமியும் சரி, சிவாஜியும் நாகேஷையும் அவரும் அந்த உரையாடல் அதுக்கப்புறம் ஏகப்பட்ட வெர்ஷன்ஸ் வந்துச்சு இந்த இந்த அறுபது வருஷத்துல.
ஆமா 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 ஆமா
அந்த படத்த ரெஃபரன்ஸா வச்சு இப்போ வரைக்குமே கூட இந்த ஜெனரேஷன்ல நெறைய பேர் அத தெரியாமலே யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா
இதுக்கு ஏட்டிக்கு போட்டிக்கு பேசுறது அந்த படத்துல இருந்து தான் வந்ததுன்னு தெரியாத ஜெனரேஷன் கூட இருக்காங்க.
கரெக்ட் கரெக்ட் வந்தது. ஆமா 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 ஆமா. அதே மாதிரி கோயில் சீன்லயும் பாத்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே வருவார் கேள்வி, எனக்கு கேட்க தான் தெரியும், எனக்கு பதில் சொல்ல தெரியாது அப்படிம்பாரு.
ஆனா கேட்கதான் தெரியும்.
அதெல்லாம் அந்த மொத்த டைலாக்கும் அப்பா தான் எழுதுனது.
அப்பா!
மொத்தமும் எழுதி அது நான் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட இருந்திருக்கும். அதை கட் பண்ணாதீங்கன்னாராம் நடிகர், விட்டுடுங்க அது பாட்டுக்கு போட்டோம் அப்படின்னாராம். அவ்வளோ அழகா நடிச்சிருப்பாரு. எனக்கு வேணும் எனக்கு வேணும் ஆசை ஆசை ஆசைன்னு தான் வந்து உட்காருவாரு. ரொம்ப அழகான சீன் அது.
அ.
அங்க மீனாட்சி கோயில்லயே கொடுத்தாங்க தம்பி அந்த சீன் எல்லாம்.
அ.
அங்க அந்த ரெண்டு சீன் மட்டும் அங்க எடுத்தாங்க.
மதுரையில எடு அங்க கோயில்ல எடுத்து
அவர் ஒரு ஒரு கோ சன்னதியா போய் கும்பிடுவாரு, அதெல்லாம் கோயில்லயே எடுத்தாங்க.
கூப்பிடாம.
கோயில்ல அலௌடு அந்த ரெண்டு சீன் மட்டும்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல எடுத்தது தான்.
ஆமா.